அதே போன்று எங்களுடைய உள்ளங்களிலே ஒரு சில கடவுள்கள் வந்து அமர்ந்திருக்கின்றன. அது என்ன கடவுள் தெரியுமா? முதலாளித்துவ சிந்தனை, சோசலிச சிந்தனை ஏகப்பட்ட முஸ்லிம்களுடைய உள்ளத்திலே வந்து அமர்ந்திருக்கிறது. அரசியல்வாதிகள் மீது, அரசியல் தலைவர்கள் மீது ஏகப்பட்ட நம்பிக்கை. சில முஸ்லிம்கள் சொல்லுவார்கள், என்னை வெட்டினால் பச்சை ரத்தம் வரும் என்று சொல்லுவார்கள், என்னை வெட்டினால் நீல இரத்தம் வரும் என்று சொல்லுவார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த அளவுக்கு நீங்கள் அரசியல் மோகம் கொண்டவர்களாக இருந்தால் அங்கிருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? எங்களை அறியாமல் குஃப்ரியத்து எங்களுக்குள் வந்திருக்கிறது, எங்களை அறியாமல் ஷிர்கு எங்களுக்குள் வந்திருக்கிறது. முதலாளித்துவம் என்பது முதலாளித்துவம் என்பது இன்றைக்கு உலகத்தில் மனிதர்களால் வகுக்கப்பட்ட பொருளாதார முறை. சோசலிசம் என்பது மனிதர்களால் வகுக்கப்பட்ட பொருளாதார முறை. இலங்கையில் இருக்கின்ற இரண்டு கட்சிகளும், பிரதான கட்சிகளும் இரண்டில் ஒன்றை சார்ந்ததாக இருக்கிறது. ஒரு முஸ்லிம் இதற்கு அடிமையாக முடியாது. உலகத்தில் மனிதர்களால் இயக்கப்பட்ட சட்டங்களுக்கு எதிராக மனிதன் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய சட்டங்களுக்கு உள்ளத்தில் இடம் கொடுப்பவனாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு மனிதர்களுடைய உள்ளத்தில் அரசியல் மோகம் நிறைந்து போயிருக்கிறது. அரசியல் கட்சிகளின் மீது ஆழமான நம்பிக்கை வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சட்டங்களுக்கு மதிப்பு கொடுக்கின்ற அந்த சிந்தனை எங்களுடைய உள்ளத்திலே வந்திருக்கிறது என்றால் எங்களை அறியாமல் குஃப்ரியத்தை நோக்கி, ஷிர்க்கை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது அர்த்தம். அன்பார்ந்தவர்களே, வஜுனுபுனி வபனிய அன் அபுதல் அஸ்னாம், இறைவா என்னையும் என்னுடைய பிள்ளை குட்டிகளையும் சிலை வணக்கத்திலிருந்து பாதுகாத்து விடு என்ற இந்த prarthanai எந்த அளவு விசாலமான அர்த்தம் கொண்டது தெரியுமா? இணை வைப்பு என்பது, குஃப்ரி என்பது, ஷிர்க்கு என்பது எந்த வடிவத்தில் வந்தாலும் இந்த பிரார்த்தனையை கேட்கின்ற பழக்கம் இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். பாருங்கள், இப்ராஹிம் நபி அவர்கள் கேட்ட துஆ, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி. துஆ கேட்டார்கள், என்னுடைய இறைவா இஜ்அல்னி முகீமஸ் ஸலா, உன்னுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுகின்ற, தொழுகையை நிலைநாட்டுகின்ற ஒரு மனிதனாக என்னை நீ ஆக்கிவிடு. வமின் துர்ரியத்தி, என்னுடைய சந்ததியிலிருந்து வரக்கூடியவர்களையும் உன்னுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுகின்ற, தொழுகையை நிலைநாட்டுகின்ற மனிதர்களாக ஆக்கிவிடு. வதகப்பல் துஆ, என்னுடைய பிரார்த்தனையை நீ ஏற்றுக்கொள் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். பதினாலாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எவ்வளவு ஆழமான prarthanai என்று பாருங்கள். ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா, இறைவா தொழுகையை நிலைநாட்டுகின்ற, மார்க்கத்தை நிலைநாட்டுகின்ற ஒரு மனிதனாக என்னை ஆக்கிவிடு. இது ஒவ்வொரு முஃமினும் கேட்க வேண்டிய prarthanai. இது தனக்காக கேட்பது, தன்னுடைய பிள்ளை குட்டிகளுக்கு கேட்பது. வமின் துர்ரியத்தி, என்னுடைய சந்ததியிலிருந்து வரக்கூடியவர்களையும் உன்னுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுகின்ற, தொழுகையை நிலைநாட்டுகின்ற மனிதர்களாக ஆக்கிவிடு. அன்பார்ந்தவர்களே, நம்ம என்னதான் நசீஹத்து பண்ணினாலும், நம்ம என்னதான் நல்ல வழிகாட்டல்கள் காட்டினாலும், நம்ம என்னதான் அவர்களுக்கு Quran சுன்னாவை கொடுத்தாலும், வளர்ந்து வருகின்ற பொழுது எங்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து அவர்கள் விலகிச் செல்வதை பார்க்கலாம். எங்களுடைய இயல்பு வாழ்க்கையில் எங்களுக்காக, எங்களுடைய பிள்ளை குட்டிகளுக்காக இந்த துஆ கேட்கின்ற ஒரு வளமையை நாங்கள் உருவாக்கி கொண்டால் நிச்சயமாக எங்களுடைய பிள்ளை குட்டிகளை மார்க்கத்துக்கு முரணாக நடப்பதிலிருந்து பாதுகாக்கலாம். அந்த அடிப்படையில் ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி வ தகப்பல் துஆ, இந்த துஆவையும் நாங்கள் மனனம் செய்து எங்களுக்காக, எங்களுடைய பிள்ளை குட்டிகளின் மார்க்க உறுதிக்காக இந்த துஆவை கேட்க வேண்டும் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது.